நல்ல ஆளு நிலமா ஒருத்த பிரசங்கம் பண்ணால் கையை தட்டிட்டேன், நல்ல மெசேஜ் அப்படின்னு நீ சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கெல்லாம் நான் பேசுகிறவன் இல்லை. என்னை அதற்காக என் தெய்வம் அழைக்கவில்லை, என்னை அபிஷேகம் பண்ணவில்லை. மனிதனுடைய குருட்டு கண்களை எல்லாம் திறக்கணும். அவருடைய கண்களை திறக்கும் பொருட்டு நான் உன்னை அனுப்புகிறேன். அனுப்பப்பட்டு வர்றவங்க நாங்கள். அவர்கள் அவர்களால் மனம் திரும்ப முடியும். அவர்களால் விட முடியாத பாவங்களை விட முடியும். அவர்களால் இறைவனுக்கு முன்பாக இதெல்லாம் பாவம் என்ற உணர்வை அடைய முடியும். உணர்ந்து பாவங்களை அறிக்கை செய்வார்கள். மன்னிப்பு கிடைக்கும் வரைக்கும் அறிக்கை செய்வார்கள். என்றைக்கு பரலோகம் இந்த பூமியிலே நீயும் நானும் செய்த பாவங்களை மன்னித்து விட்டதோ அன்றுதான் ஜீவ புஸ்தகத்தை திறப்பார், அதிலே பேரை எழுதுவார். நல்ல பிரசங்கம் பண்ணுவார்னு சொல்லி வந்தா இவர் என்னமோ பேசிட்டு இருக்கார். நானா பேசுகிறேன்? இல்லை, என்னை அழைத்து அனுப்பி அபிஷேகம் பண்ணி பேசுடான்னு சொன்னார்ல, அவர் கையில் கொடுத்தேன், அவர் தான் இந்த வார்த்தைகளை பேசிட்டு இருக்கார் அப்படின்றது என் நம்பிக்கை. நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, என் தெய்வம் என்னை நம்புகிறார். நீங்கள் தேவர்களைப் போல் இருப்பீர்கள். உசுப்பேத்தியே ஒன்று மூலமாக்கிடுவான். உன்னை பாராட்டி புகழ்ந்து புகழ்ந்து ஒன்று மூலமாக்கிடுவான் பிசாசு. மயங்கிறாத. மயக்கம் தெளிந்து மறுபடியும் அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக சாந்தமாய் உபதேசம் பண்ணுங்கள் என்று பவுலடியார் சொல்லியிருக்கிறார். யாருக்கு? சா நீ பேச ஆரம்பிச்சா யூடியூப்ல பேசுற அத்த வாயை புத்திட்டு போயிடுவானாலே, நீ வரமாட்டேங்கிறியே. தேவ வார்த்தைகளை தெய்வீக சத்தியங்களை ஆதாரப்படுத்தி ஆணித்தரமாக ஓங்கி முழங்க உன்னால முடியும் வா அப்படின்னாரு. இன்னமும் கூப்பிட்டு தான் இருக்கு. இல்லைன்னா.